அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய பொன்னான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு தடங்கல்களையும் தாமதங்களையும் தரக்கூடிய நாள், வீணான அலக்கழிப்புகளை தரக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் திட்டமிடுதல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணும், உங்களால் எது முடியும், எது முடியாது, இதை சரிவர திட்டமிட்டால் மட்டும்தான் இந்த நாளில் வெற்றியை பார்க்க முடியும். ரிஷபராசி என்பவர்களுக்கு குறிப்பாக டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கும், சினிமா துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கும், அனைத்து அன்பர்களுக்கும் பொன்னான நாளாக வருகிறது. மிகப்பெரிய அளவில் உங்கள் கெரியர் ஜாபில் முன்னேற்றங்கள் காணப்படும். பதவி உயர்வு இருக்கலாம், இல்லை வேறு சம்பள உயர்வு பற்றின செய்தியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம். எந்த வகையில் பார்த்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு உண்டான வேலைகள் இன்று நடக்கும். மிதுனராசி என்பவர்களுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவு இன்று அதிகமாக இருக்கும். ஒரு பண பிரச்சனையில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்களுக்கு பணம் கொடுத்து உதவக்கூடிய நிலைமையில் உங்களுக்கு அவங்களே முன் வந்து மனதளவில் ஆறுதலான வார்த்தைகளோ அல்லது பண உதவியோ செய்வாங்க. கடகராசி என்பவர்களுக்கு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் எதைத்தான் செய்யணுங்கிற முடிவை நீங்கள் இன்றைக்கி எடுக்க போறீங்க. தெளிவாக உங்களுக்கு எதிர்கால பாதை என்பது தெரியும். எண்ணங்கள் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். இதை வைத்து நல்ல அருமையான முடிவுகளை நீங்கள் எடுக்க போறீங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். பணம் இன்னைக்கு வரக்கூடிய பணம் கையில் தங்கும். எப்பவுமே உங்களுக்கு பணம் எவ்வளவு வந்தாலும் செலவுகளும் அதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு வருது. அந்த மாதிரி அல்லாமல் இன்றைக்கி உங்கள் கையில் வரக்கூடிய பணமானது உங்களுடையே இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. கன்னிராசி என்பவர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். எந்த போட்டிகள் வந்தாலும் சரி, எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எந்த பகைகள் வந்தாலும் சரி, அத்தனையும் முறியடித்து வெற்றி கொள்ள வேண்டிய அற்புதமான நாள். Tulam ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய நாள். இன்னைக்கு கடவுளுடைய அருள் உங்கள் மேல் நேரடியாக விழுவதால் இன்னைக்கு நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றி காணப்படும்.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு பழக்கமே இல்லாதது பொறுமை. உண்டா ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, இல்லைன்னா ரொம்ப கோபம் வரும். இன்றைக்கி உங்கள் மைண்டை நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். ரொம்ப நிதானமாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். அதை வச்சு தான் எதிர்கால வாழ்க்கை நிர்ணயிக்கப்படும். Tanucu ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் சற்று பின்னடைவு காணப்படும். பண முடக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில சின்ன சின்ன நஷ்டங்கள் வரலாம். எது எப்படி இருந்தாலும் அல்டிமேட்டாக லாஸ்ட் லாஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு தான். எதிர்காலத்தில் இன்னும் சொற்ப நாட்களில் உங்களுடைய வெற்றி வாகையை நீங்கள் சூடத்தான் போகிறீங்க. மகர ராசி என்பவர்களுக்கு மனசெங்கிலும் பயம், எண்ணத்தில் தயக்கம். இந்த பயமும் தயக்கமும் இருக்கும்போது எந்த வேலையும் நம்மளால் செய்யவே முடியாது, சரிவர செய்ய முடியாது. இந்த பயம் தயக்கம் வரக்கூடிய காரணம் ஆசை ஒன்று, ரெண்டாவது பற்று, அட்டாச்மெண்ட்டு. இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மிக்க பண்ணிக்க பண்ணிக்க இந்த பயம் என்பது நம்மளை விட்டு கண்டிப்பாக நூறு சதவீதம் விலகிடும். கும்பராசி என்பவர்களுக்கு இறைவனுடைய சிந்தனையும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் அதிகமாக இருக்கும் மனசில் இன்னைக்கு. அதாவது எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வேண்டாம், நம்ம இறைவனை நோக்கியே பணி இறை பணியில் போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆன்மீகம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். மீனராசி அன்பர்களுக்கு மனசில் தன்னறியாத ஒரு மகிழ்ச்சி, தன்னறியாத ஒரு சந்தோஷம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய நல்ல செய்தி தான். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு சாதகமாக முடியும் போது அதில் வர சந்தோஷம் அளவு இருக்காதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நற்செய்தி இன்னைக்கு உங்களை தேடி வரும். பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் தந்தருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.